அன்பான astro bakthi talks நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இப்போ உங்களுக்கு பொறுத்தளவுக்கு 12ல சனி பகவான், 12ல சனி பகவான் அப்படின்றது விரயச்சனி. விரயச்சனி அப்படின்னா என்ன? பொருளாதார விரயங்கள், உடல் நலத்துல தொந்தரவு வந்து விரயங்கள், இது எல்லாமே விரயம் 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 விரயம். ஒரு சிலர் சொல்லிருப்பாங்க, நான் எதை தொட்டாலும் பிரச்சனையாக வருது, எதை தொட்டாலும் செலவு அழுகுது, எதையுமே நான் பண்ண முடியல அப்படின்னு திண்டாடிட்டு இருந்தாங்க இந்த மீனராசி அன்பர்கள். 12ல விரயச்சனி வந்ததுனால வருமானத்தையும் குறைச்சி கொடுப்பாரு, செலவை அதிகப்படுத்தி கொடுப்பாரு. அப்ப இதை மாதிரி ஆனதுனால பிரச்சனை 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 பிரச்சனை, எப்படி தாக்கு பிடிக்கிறதுன்னு தெரியாமலே இருந்தாங்க. அப்ப இப்படி இருந்தவங்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய காலகட்டங்கள் 19/6/2024லேருந்து 4/11/2024 வரலும் மொத்தம் 140 நாள். 140 நாளும் விரயங்களை குறைக்கக்கூடிய காலகட்டம். சரி சாமி, அவர் விரய சனி தானே, விரயத்தை தானே கொடுப்பாரு, எப்படி நீங்க விரயத்தை குறைக்குப்பீங்க அப்படின்னு சொல்றீங்க? அப்படியே அதை மாத்தி யோசிங்க. இத்தனை நாள் அழிஞ்சது அசுப விரயம், இப்ப கிடைக்க போறது சுப விரயம். அது என்ன சாமி சுப விரயம்? குழந்தைகளுடைய மேல் படிப்புக்காக டொனேஷன், கேபிட்டல் ஃபீஸு, விரும்பின காலேஜில் விரும்பின யூனிவர்சிட்டியில் கட்டுறதுக்கு ஆகக்கூடியது கேபிட்டல் ஃபீஸு கட்டுறதும் ஒரு சுப விரயம். அடுத்தது வண்டி வாகனம், சைக்கிளில் போயிட்டு இருந்தவங்க பைக் வாங்குவாங்க, பைக்கில் போயிட்டு இருந்தவங்க கார் வாங்குவாங்க, காரில் போயிட்டு இருந்தவங்க சேடன் கார், லேவிஷ் கார் வாங்கக்கூடியது, இதுவும் விரயம்தான், ஆனால் சுப விரயம். அடுத்தது வீடு, சிங்கிள் பெட்ரூம் பிளாட்ல இருந்தவங்க double bedroom, triple bedroom, 4 bedroom plot வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பார். இதுவும் சுப விரயம். அடுத்தது ஹாஸ்பிட்டலைஸ்டு, வண்டி வாகனங்கள்ல கண்டை ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் ஐசியூல இருந்து பொருளாதாரம் கடுமையான செலவுகள் சந்திச்சுட்டு இருந்தாங்க மீனராசிக்காரங்க. இப்ப அவங்களுக்கு ஐசியூலேருந்து ஜென்ரல் வார்டு வந்து ஜென்ரல் வார்டுலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஐசியூலெல்லாம் இருந்தால் எவ்வளோ செலவாகும்னு உங்களுக்கே தெரியும், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவாகும். அப்போ அதை விட்டு வரக்கூடிய காலகட்டங்கள். அப்ப சனி பகவான் 12 உள்ள விரயச்சனி பலம் இழக்கிறதுனால சுப செலவுகள் தொடங்குது. இது எல்லாமே சுப விரயம். சரி, இதை தவிர 2ல இருக்கிற குரு பகவான் 3ல இருக்கார். நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல பொறுத்தளவுக்கு 3ஆம் இடம் அப்படின்றது கம்யூனிகேஷன் பாவம் அப்படிம்போம், தகவல் தொடர்பு இடம் அப்படின்றது. இதனால் வரை நீங்க சொன்னதெல்லாமே உங்களுடைய மேலதிகாரிக்கும் உங்களுடைய கீழதிகாரிக்கும் உங்க கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் உங்க கூட ஃப்ரெண்டுங்களுக்கும் தவறாகவே புரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அது எல்லாம் சரியா புரிஞ்சுக்கிட்டு அவன் நல்லதுதான் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு கம்யூனிகேஷன் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, பண வரவு. நமக்கு வாழ்க்கையில் என்ன வேணும்? பணம் வரணும். அது எப்படி வரணும்? பதவி உயர்வு கிடைக்கணும். அது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அப்ப இந்த காலகட்டங்கள் மிக சூப்பரான காலகட்டங்கள். இதை தவிர மீன ராசியில 3ஆம் இடத்துல உள்ள குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான கன்னிய பார்க்கிறார். அப்ப நீண்ட நாட்களாக மீன ராசியை சேர்ந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ யுவனுக்கோ யுவதிக்கோ திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. சாமி, நானும் திருமணத்துக்காக பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எதனால தடை ஏற்படுது, என்னத்தினால தடை ஏற்படுதுன்னு தெரியல. நான் ஜாதகம் அனுப்பினா அவங்க பொருத்தம் இல்லைன்றாங்க, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு திருமணமாகாம தடையும் தாமதமாகவே ஆயிட்டு இருந்துச்சு. விரயச்சனி ஒவ்வொரு மேட்ரிமோனியல் சைட்டுக்கும் பணம் கட்டி பணம் கட்டி விரயமையே ஆயிட்டு இருந்துச்சு. அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த யுவனுக்கும் யுவதிகளுக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண தடையும் தாமதமும் விலகும். சரி, அது மட்டுமா அப்படின்னு பார்த்தா இந்த 140 நாளுக்குள்ளார கம்பல்சரியா மீனராசிக்காரங்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நிகழுமா? நிகழும். இந்த வருட கடைசி டிசம்பர் 2024க்குள்ளார திருமண தடைகள் விலகுமா? விலகும். அதே போல திருமணம் ஆகி ரொம்ப நாளா வம்சம் விருத்தி என்கின்ற குல விருத்தி என்கின்ற வாரிசு கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த மீனராசி என்பவர்களுக்கு வாரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். குழல் இனிது யாழ் இனிது மழலை சொல் கேட்காதவங்க, குழந்தையோட சத்தம் கேட்காதவங்க வாழ்கிறதே வேஸ்ட்டு அப்படின்ற இந்த காலகட்டங்கள் மாறி உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம். இத்தனை நாளாக சுணக்கமாகவே இருந்துட்டு இருந்துச்சு, ஒன்றும் பெரிய ஏற்றம் இல்லாமல் இருந்துச்சு. என்னடா எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போகிறாருன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். தொழிலில் நானும் கடையை திறந்தேன், நானும் உட்காந்தேன், நானும் போனேன் அப்படின்னு ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த வக்ர காலகட்டமான 140 நாளும் லாபம் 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா தொடர் முன்னேற்றம். எப்போதுமே ஒரு நாள் வருது 10 நாள் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் கிடையாது. தொழிலில் தொடர் முன்னேற்றம் வரையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்கள் மிக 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 இனிமையான காலகட்டங்களாக இருக்கும்.
மீனராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே கொஞ்சம் கிரகங்கள் சூழ்நிலை சரியில்லாமல் தான் பிரச்சனையாக தான் இருந்துட்டு வருது. ஏழரை சனி வேறு அவங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் இந்த சனி வக்ர பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்யும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சனி வக்ரமாக எந்த ஒரு கிரகமும் வக்ரமாக இருந்தாலும் அது நற்பலனை தான் கொடுக்கும், தீய பலன்களை கொடுக்காது. ஏனென்றால் அவர்கள் வந்து அந்த சாணத்தை விட்டு நகர்ந்து செல்லுதல், அதுதான் பின்னோக்கி செல்லுதல் தான் வக்ரம்னு சொல்லப்படுது. அப்போ குணம் மாறி இருப்பாங்க, அவங்களுடைய முன்னிருந்த குணம் இருக்காது. அப்போது அது மூலமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ தான் அதுக்கு தான் அந்த உபாயம் சொல்லப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு, மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா 1, 5, 8 இந்த 3 இடத்தையும் பார்க்குறாரு. அப்போது ஒன்றாம் இடமான உங்கள் ராசியை பார்க்குறனால, இப்போ வக்ரம் பெற்றிருக்கனால உங்கள் ராசியை பார்க்குறனால உங்களுக்கு எதிர்பாராத தைரியம் வந்து சேரும். இது போய் பார்க்கலாம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் தள்ளி தள்ளி போட்டுன்னு இருந்திருப்பீங்க. அது இப்போ செஞ்சு முடிப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடா நட்பெல்லாம் விலகி போயிடுவாங்க. உங்களை விட்டு தீய நட்பு, தீய பழக்கங்களாம் அதெல்லாம் விலகி போயிடும். அதெல்லாம் விலகி போயிடும். நல்ல நட்பு வந்து சேருவாங்க. பெரும்பாலும் பெண்கள் வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுது மீனராசிக்காரங்க. ஏற்கனவே பெண்கள் மூலிமா நல்லது நடக்கும் மீனராசிக்காரங்களுக்கு, அது இன்னும் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அவங்களே வழியே வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. உங்களுடைய சமயோச புத்தி இப்போது வேலை செஞ்சு அது மூலிமா நற்பலன் பெற போகிறீங்க. அது இல்லாமல் புத்திர புத்திரிகள் வகையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். நிறைய மக்களால் பிரபலம் அடைஞ்சவங்களாம் இப்போ பிரபலம் அடைய போகிறீங்க. ரொம்ப நாளாக பிரபலம் அடைஞ்சிருப்பீங்க, அப்புறம் காணாம போயிருப்பீங்க கொஞ்ச நாள், திருப்பி வந்து மீண்டும் வந்து பிரபலமாவீங்க. அது மாதிரி தான் நடக்க போகுது இப்போது. அது இல்லாமல் வந்து பயணங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கிறனால நீங்கள் சிலை யாத்திரை போயிட்டு வரது நல்லது. விசேஷமான அந்த முன்னோர்கள் கொடுக்க வேண்டிய திதிகள் இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம், கொடுக்கலாம். அது இல்லாமல் முருகர் வழிபாடு பண்ணலாம், சிவனுடைய வழிபாடு பண்ணலாம். சிவனும் முருகர் இருக்கிற சன்னதிக்கு போயிட்டு வரலாம்.
பெரும்பாலும் சுவாமி மலையில் இருக்குது, சுவாமிநாத சுவாமின்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் வைத்தீஸ்வரன் கோயிலும் சிவனும் முருகர் இருக்காங்க, அங்கெல்லாம் போயிட்டு வரலாம். இது மாதிரி சிவன் முருகர் இருக்கிற ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வரலாம். சிவசண்முகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வங்களை வணங்கி வந்தால் ரொம்ப விசேஷமான நற்பலன் உங்களுக்கு ஏற்படும். நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. மீன்களுக்கு வந்து உணவு கொடுங்க. இதெல்லாம் பண்ணால் நல்லது உங்களுக்கு நடக்க போகுது. சனிக்கிழமையில் சனீஸ்வரர் வழிபாடு வச்சுங்க. எள் விளக்கு ஏற்றுவாங்க. உடல் ஊனமுற்றவர்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அவங்களுக்கு இல்லாத கொடுங்க. பெரும்பாலும் நீங்கள் வந்து செய்யக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, மீனராசிக்காரங்க அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஏன்னா எல்லாருமே உணவு சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தம் வாங்கி கொடுப்பாங்க, துணிமணிலாம் கூட வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு தேவையான பொருளாக இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சு பார்த்து நம்மளும் அவங்க வசதிக்கேற்ப இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அவங்க. இப்போ ஒரு போர்வை வாங்கி கொடுக்கலாம், செருப்பு வாங்கி கொடுக்கலாம், குடை வாங்கி கொடுக்கலாம், தொப்பி வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி அவங்களுக்கு தேவையானது தான். குடும்பத்துக்கு தேவையானதுன்னு சொல்ல, அவங்களுக்கு தேவையானது தான் சொல்கிறேன். அது நீங்கள் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு அந்த தான தர்மத்தினால நல்ல பலன் தான் ஏற்பட போகுது. அதனால் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, எல்லா வகையிலும் முன்னேற்றம் அடைய போகிறீங்க. இந்த சனி வக்ர பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. இறை வழிபாடு, இந்த பரிகாரங்கள், தான தர்மம் பண்ணிட்டு வாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க, தொடர்ந்து தியானத்தில் இருங்க. உங்களுக்கு வந்து மனம் வந்து ஒரு நிலையில் இல்லாமல் ஒரு நிலையில் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் தியானத்தில் ஈடுபடுங்க, தியான வழிபாடு பண்ணுவாங்க. தியானலிங்கேஸ்வரன் கூட இருக்காங்க, தியானேஸ்வரர், சிவன்லேயே தியானேஸ்வரர் இருக்கார். அந்த தியானேஸ்வரர் வணங்கி வழிபட்டுவாங்க. அவர் எப்பயும் தியானத்தில் தான் இருப்பார். அந்த மாதிரி அவரை பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபட்டுவாங்க, நைட் இரவு படுக்க போகும்போது வழிபட்டுவாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் நடக்க போகுது உங்களுக்கு. இதெல்லாமல் உங்களுக்கு புதுவிதமான ஒரு உபாயம் தெரிய போகுது. அந்த உபாயத்தால் நீங்களும் நல்லா இருக்க போகிறீங்க, மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க. உங்கள்கிட்ட வரவங்களும் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. அந்த யுக்தி கையாண்டு இந்த சனி வக்கர காலத்தில் அதை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அது வந்து உங்களுக்குள்ள திறமையை நீங்களே வெளியே கொண்டு வர்றது, அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அதில் கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த சனி வக்ர பலன் கண்டிப்பாக நல்லது தான் செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீன ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். மீன ராசி ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த ஒரு 5 மாத காலங்கள் சனி பகவானுடைய பாதிப்பு கொஞ்சம் குறையும். ஏன்னா ஏழரை சனி தொடக்கம். ஆனாலும் இந்த சனியினுடைய இந்த வக்ரம் மூலமாக உங்களுக்கு ஓரளவு 50% இருந்து 70% வரைக்கும் உங்களுக்கு அந்த சனி பகவானுடைய பாதிப்பு குறையும். இங்கதான் இருப்பார், கட்டத்தை விட்டு மாற மாட்டார். இங்க இருந்தாலும் இந்த கட்டத்திற்கு தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு உண்டான பாதிப்பு கொஞ்சம் குறையும். ஏன்னா மீனராசிக்காரங்க ராகுனுடைய பாதிப்புல இருப்பீங்க, அதே போல சனி பகவானுடைய பாதிப்பு, ரெண்டு பாதிப்புகள் மீனராசிக்கு உண்டு. சோ இந்த பெயர்ச்சி மூலமாக ஓரளவுக்கு சனி பகவானுடைய பாதிப்பு முற்றிலும் குறைக்கப்படும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுட்டு ஓரளவு கொஞ்சம் நிம்மதியா இருந்துக்கலாம். இப்போ இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்ப மீனராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ரெண்டு கேட்டகரியை பிரிக்கணும். ஒண்ணு சனி வக்ரம், இன்னொன்னு சனி வக்ரம் இல்லாம இருக்கிறது. அப்ப சனி வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு உங்களுக்கு 11 மற்றும் 12ஆம் அதிபதியாக வர்றதுனால கொஞ்சம் லாபங்கள் அதிகரிக்கும். நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேற வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இப்ப மீன ராசிக்கு ராகுனுடைய தொந்தரவும் சனி பகவானுடைய தொந்தரவுமே இருக்கும். இப்ப பாத்துட்டீங்கன்னா ராகுனுடைய விஷயங்கள் மட்டும்தான் அங்க செயல்படுத்த முடியும். சனி பகவானுடைய பாதிப்பு முற்றிலும் குறைக்கப்படும். அதனால கொஞ்சம் சந்தோஷமா இருந்துக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டங்கள்ல புதிய முயற்சிகள், நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஜெயமாகிறது, எந்த விஷயம் பண்ணினீங்களும் உங்களுக்கு பெயர் புகழ் கிடைப்பது, இதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுல ரெண்டு கேட்டகரி நம்ம பிரிக்கிறோம். சனி வக்ரமானவங்க, சனி வக்ரம் ஆகாதவங்க. அப்ப உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கான்னு பாருங்க. சனி வக்ரமாக இருந்தால் சனி பகவான் உங்க ராசிக்கு 11 மற்றும் 12ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால லாபங்கள் அதிகரிப்பது, சுய தொழிலில் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பது, நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவது, இரண்டாம் திருமண அமைப்புக்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா 12ஆம் இடத்துக்கும் தொடர்பு கொள்றதுனால கொஞ்சம் விரைய செலவுகளும் உண்டு. அதே போல ஆன்மீக பயணம், இறை வழிபாடு, சுற்றுலா, வெளியூர் வெளிநாடு பயணங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது, இது எல்லாமே நிச்சயமாகவும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல ஒரு சக்சஸையும் நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்து விடுவார். இது சனி வக்ரம் ஆனவர்களுக்கு. சனி வக்ரம் ஆகாதவர்களுக்கு கொஞ்சம் எதிர்பார்த்த லாபங்கள் கொஞ்சம் குறைவா கிடைப்பது, அதே போல கொஞ்சம் விரைய செலவுகளும் ஏற்படுவது, மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளையும் நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனி பகவான் கொடுப்பார். ஆனால் பெருசா பாதிப்பு ஏழரை சனிக்கு உள்ள என்ட்ரி ஆகாததுனால பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படிங்கறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இப்போ இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரக ரீதியாக உங்களுக்கு ஒரு பாதிப்பையும், அதே போல அதன் மூலமாக ஒரு அனுபவத்தையும், அதன் மூலமாக ஒரு நன்மையும் நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. உங்க ஜாதகத்துல இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்ன கிரகங்கள் இருக்கான்னு பாத்துருக்கோங்க. அந்த கிரக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒரு அனுபவமும் ஒரு நன்மையும் தீமையும் கலந்தே வரும். இறுதியில் உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை நிச்சயமாக சனி பகவான் கொடுப்பார். இது நமக்கு தெரியாததுனால, எனக்கு தெரியாததுனால நீங்க உங்களுக்கு தெரியுற மாதிரி இந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன், அதன்படி நீங்க நடந்துக்கோங்க. இப்ப மீன ராசிக்கு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது என்ன செய்வார் அப்படின்னா கொஞ்சம் வம்பு வழக்குகள், பேச்சுல கவனமா இருக்கிறது, அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறதுனால குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு கெட்ட பேரோ அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது செய்ய முடியாத ஒரு ஏக்கத்தையும் கொடுத்து விடுவார். அதே போல குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் கவனமா இருங்க. அதிர்ஷ்ட அஞ்சாம் இடங்கிற அதிர்ஷ்டம்னு சொல்றதுனால அதிர்ஷ்டத்தை நம்பி பணம் இறக்க வேண்டாம். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஏதாவது கடன் வாங்குற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், கடன் வாங்கி ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு, நோய் நொடிகள் வர்றது, உத்தியோகத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயத்துல ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் மாறலாமா அல்லது இருக்கக்கூடிய வேலையில பிரச்சனைகளை கொடுப்பது, மறைமுக எதிரிகள் உங்க வேலையில இருக்கிறது, இதெல்லாமே கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. நிறைய இது போல உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்ணுக்கு காட்டி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பையும் சனி பகவான் கொடுத்து விடுவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடத்தை பார்த்தா அப்பாவுடைய ஆரோக்கியம், அதே போல அப்பாவினால வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் வருவது, உயர்கல்வி சார்ந்த ஒரு பிரச்சனைகள் வருவது, கொஞ்சம் படிப்புல மந்தமா இருப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து பாருங்க, நான் முதல்ல சொல்லிட்டு 11 12 தொடர்பு, அதே போல ராசிக்கு தொடர்பு இருக்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அப்ப யாருக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னா சனி பகவான் வக்ரமா இருக்கக்கூடிய ஜாதகருக்கு ஓரளவுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு பீரியடா இருக்கும். இப்போ உங்க ஜாதகத்துல தசாபுத்தி, அதே போல இந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், அடுத்தது சனி பகவான் எங்க இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். இப்ப என்னென்ன வழிபாடுகள் பண்ணலாம் அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கலாம். திருநள்ளாறு சென்று வருவது, குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்வது, ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்வது. சனி பகவான் அப்படின்னா வயதானவர்கள் சொல்றோம், வயதானவர்களுக்கு உதவி செய்வது, அதே போல தாய் தந்தையர் காலத்துல அவங்களுக்கு உதவியா இருப்பது, இது போல செயல்களை செய்யும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். அதே போல சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவருக்கு வழிபாடு செய்வது, அதே போல சனி பகவானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அதிகமா சிவன் கோயிலுக்கு இந்த காலகட்டங்களை போகும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்பு நிச்சயமாக குறைக்கப்படும். அன்னதானம் செய்வது, அஷ்டமி வழிபாடு செய்வது, அன்னதானத்தின் மூலமாக பல பிறவிகளினுடைய கர்ம மூட்டைகள் குறையும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. அப்போ உங்களால முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது, இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க. அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. இப்ப நம்ம பாத்துட்டோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா 10 பேர் 10 10 பாக்கெட் வச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது. அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது, ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது, இதெல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும். இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.